உங்க ஹோட்டல் நிர்வாகத்துல நிறைய சிக்கல்களா? அதுக்கு ஒரு சூப்பர் தீர்வு இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஹோட்டலுக்கு ஒண்ணு, ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒண்ணுன்னு தனித்தனி சிஸ்டம் வச்சு கஷ்டப்படுறீங்களா? இது ரொம்பவே சோர்வான விஷயம் இல்லையா? இதுக்கு தான் K M S hotel இருக்கு. உங்க பிசினஸோட எல்லா வேலையும் ஒரே இடத்துல இருந்து பாத்துக்கலாம். இனிமே உங்க பிசினஸ ரொம்ப ஸ்மார்ட்டா நடத்தலாம். குழப்பமான வேலைகளுக்கு குட் பை சொல்லுங்க. ஹோட்டல் வேலைகளை ரொம்ப ஈஸியாக்கலாம். Check in, check out, booking எல்லாமே சட்டுன்னு முடிஞ்சிடும். எந்தெந்த ரூம் காலியா இருக்கு, எது புக் ஆயிருக்குன்னு கலர் கோடோட உடனே பார்க்கலாம். சூப்பர்ல! உங்க ரெஸ்டாரண்ட் பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுமா? அப்போ இந்த ஃபீச்சர்ஸ பாருங்க. ஆர்டர் எடுக்கிறப்ப தப்பு வர்றதால டென்ஷனா? டிஜிட்டல் கேஓடி மூலியமா கிச்சனுக்கு உடனே ஆர்டர் போயிடும். தப்பே நடக்காது. அடுத்ததா டாக்ஸ். GST, வேட்னு கணக்கு பார்க்கறது பெரிய தலைவலியா இருக்கா? கவலைய விடுங்க. இனி GST கணக்கு போடுறது ரொம்ப சிம்பிள். எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். பாருங்க, இப்படிதான். முன்னாடி இருந்த கஷ்டம் எல்லாம் இனி இல்ல. தப்பான கணக்குக்கு குட் பை சொல்லிட்டு நிம்மதியா இருக்கலாம். நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற டாக்ஸ் சிஸ்டத்துக்கு ஏத்த மாதிரி இத மாத்திக்கலாம். அது மட்டும் இல்ல, உங்க GST இன்கம் டாக்ஸ் ஃபைலிங்க்கு எங்களோட சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ இது ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பேக்கரி, ரிசார்ட்னு எல்லா விதமான பிசினஸ்க்கும் ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன். நாங்க தெற்கு ஆசியாவுல சேவை செய்யறதால உங்க உள்ளூர் தேவைகள் எங்களுக்கு நல்லாவே தெரியும். பல சிஸ்டம்ஸ ஹேண்டில் பண்றதை நிறுத்துங்க. K M S hotel use பண்ணி வேலையை சிம்பிள் ஆக்குங்க. சும்மா குழப்பத்தையே மேனேஜ் பண்ணாதீங்க. இனி உங்க லாபத்தை அதிகப்படுத்துறதுல கவனம்.
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.